இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரம் வச்சு அதில் வந்து 2 கப் அளவுக்கு வெல்லத்தை துருவின உள்ளே சேர்த்துக்கிறாங்க. அதுக்கு வந்து 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஹை ஃப்ளேம் வச்சுட்டீங்க அப்படின்னா டக்குன்னு ரெடி ஆயிரும். வெல்லத்தை வந்து நம்ம துருவி சேர்த்துருக்கு இல்லைங்களா, அதனால சீக்கிரமாக நம்ம ரெடி பண்ணிடலாங்க. அதே மாதிரி சர்க்கரை பாகுப்பதோ கம்பிப்பதோ அந்த மாதிரி எதுவுமே பார்க்க தேவையில்லை. ஒரு டைம் நல்லா கலந்து ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கொதிச்சு வருது இல்லைங்களா, இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணி கீழே எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட் ஒரு பேன் வச்சு 1 கப் அளவு கடலை மாவை அப்படியே டைரெக்டாக சேர்க்காம ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி சலிச்சு எடுக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். 1 கப் கடலை மாவு எடுக்கிறீங்க அப்படின்னா அதே கப்பில் அரை கப் அளவுக்கு வெள்ளை ரவை சேர்த்துக்கலாங்க. ரவை பார்த்துட்டிங்க அப்படின்னா வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் தாராளமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் அரை கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு இவ்வளோ நெய் வேண்டாம், அதாவது நெய்யோட வாசனை எனக்கு அவ்வளோவா பிடிக்கல அப்படிங்கிறவங்க கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு மீதி வந்து அந்த வாசனையே எல்லாமே இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி ஆயில் எது வேணாலும் நீங்கள் தாராளமாக அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நெய் சேர்த்து ஒரு செகண்ட் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஆல்ரெடி சர்க்கரை பாகு எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, அது ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி இந்த மாதிரி வடிச்சு உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஃபர்ஸ்ட் பார்க்குறதுக்கு ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா நல்லா கெட்டியாயிருங்க. ரொம்ப கெட்டியாகக்கூடாது, அதாவது பேனில் ஒட்டாமல் இருக்கு இல்லைங்களா, அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கைவிடாமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாங்க. இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம ஏலக்காய் போட்டு சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ அதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. இன்னொரு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா பாருங்க பேனில் ஒட்டாமல் இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி ஒட்டாமல் வந்துச்சு அப்படின்னா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ரொம்ப நேரம் போட்டு கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா ரொம்ப கெட்டியான மாதிரி ஆயிரும், அது அவ்வளோவா நல்லா இருக்காது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ இது லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த சைஸில் எந்த ஷேப்பில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தாராளமாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கறக்கே எவ்வளோ அழகாக இருக்குது இல்லைங்களா, டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.